நடிகர் சிம்பு அடுத்து ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதாவும், அதுல அவர் கொடூர வில்லன் வேடத்துல நடிக்க இருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. சிம்பு நடிச்சு சமீபத்துல ரிலீஸ் ஆன அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் வசூல் ரீதியா படுதோல்வி அடைஞ்சது. இந்த நிலையில 2008ஆம் ஆண்டு சிம்பு நடிக்கிறதா இருந்து பிறகு கைவிடப்பட்ட kettavan படத்தை மறுபடியும் அவர் கையில் எடுத்திருக்கிறதா தெரியுது. அந்த படத்துக்கு பில்லா 3ஆம் பாகம் அல்லது kettavan 2.0 அவர் தலைப்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம ஆங்கில படமான டார்க் நைட் படத்துல இடம்பெற்றிருக்க கொடூர வில்லன் மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை சிம்பு உருவாக்க இருக்கிறதாவும் அதுல அவரே நடிக்க இருக்கிறதாவும் கூறப்படுது. சமீபத்துல சென்னையில சில காட்சிகளை முன்னோட்டமா அவர் எடுத்ததாவும், இந்த கதைக்கான ஹீரோயினை அவர் தேடிட்டு வரதாவும், இந்த படத்தோட பல காட்சிகள் அமெரிக்காவில எடுக்க அவர் திட்டமிட்டு இருக்கிறதால விரைவில் அங்கு செல்ல இருக்கிறதாவும் கூறப்படுது. விரைவில் இது பற்றின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகுங்கிற நிலையில இந்த படத்தை சிம்புவே இயக்கி தயாரிப்பார்னு கூறப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.